Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். ஆனால் பொள்ளாச்சி ஸ்டைலில். இது வந்து கெஸ்ட்டு யாராவது வந்துட்டால் உடனே நம்ம பிரியாணி அளவுக்கு வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இந்த பருப்பு சாதம். நாங்கள் காலேஜ் போகும்போது எங்கள் அம்மா இந்த ஸ்டைலில் தான் செஞ்சு கொடுப்பாங்க அதிகமாக. எங்கள் சிஸ்டரும் இந்த மாதிரி இதுதான் செஞ்சு தேங்காயெல்லாம் நிறைய போட்டு செய்வாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் வந்து சோம்பு சேர்த்த மாட்டாங்க, அதனால தான் நான் பொள்ளாச்சி ஸ்டைல் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கிறேன். ஒரு பட்டை லவங்கம் சேர்த்திட்டு நல்லா பொரியட்டும். கூடவே வந்து 2 காஞ்ச மிளகாய் 2 பச்சை மிளகாயும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா முழு வெங்காயமாகவும், கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு கூடவே வந்து நம்ம ஒரு 7-8 பல் பூண்டும் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்காக எப்பவும் போல் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு வீக்லி ட்வைஸாவது பருப்பு சாதம் தான் லஞ்ச் பாக்ஸுக்கு எங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொடுப்பாங்க. நானும் எங்கள் சிஸ்டர் வந்து காலேஜ் ஒன்றா போவோம். அப்போ எங்கள் பெரிய அக்கா வந்து எங்களுக்கு இந்த அதிகமாக இந்த பருப்பு சாதம் தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் லஞ்ச் டைம் வந்து வேறு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நாங்கள் டிஃபன் வாங்கி சாப்பிட்டுக்குவோம். அதெல்லாம் இப்போ ஞாபகம் வருது இன்றைக்கி. இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கின பிறகு தேங்காய் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் சாப்பிடும்போது அந்த பருப்பு சாதம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த பருப்பில் வெந்து வரும்போது அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து 3/4 டம்ளர் அரிசி எப்பவும் செய்யக்கூடிய சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிறேன். 1/4 டம்ளர் வந்து துவரப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற கழுகிட்டு இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து இப்போது 3/4 டம்ளர் அரிசி 1/4 டம்ளர் பருப்புனால ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி 1:2ங்கிற ரேஷியோவில் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முதலையே நான் அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போது இந்த டம்ளரில் தான் நான் எடுத்த அரிசி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக தான் சேர்த்தி வைக்கிறோம். அதனால் நம்ம இப்போ கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஒரு கொதி வரும்போது நம்ம லிட்டு போட்டு மூடினா போதும், கரெக்டாக இருக்கும். குயிக்காக செய்யக்கூடிய லன்ச் தான் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே எல்லார் வீட்லேயுமே இந்த பருப்பு சாதம் செய்யாத வீடே இருக்காது. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி நம்ம கலந்து விட்டுட்டோம்னா ரைஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபைனலாக மல்லி இலைகளை தூவி நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் லிட்டு போட்டு மூடி வச்சு 2 விசில் வந்து விட்டுடலாம். இப்போ விசில் வர்றதுக்குள்ளே நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கும் 2 கத்திரிக்காயும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சீரகம் சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதே மாதிரி 7-8 பல் பூண்டு சேர்த்திக்கிறேன். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடியது சேர்த்திக்கலாம். இந்த பருப்பு சாதம் அப்படின்னால உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் காம்பினேஷனில் செய்யக்கூடிய வறுவல் தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், ஒரே மாதிரி சைஸில் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஒரே மாதிரி ஸ்கொயர் சைஸில் நான் வந்து கட் பண்ணி வைக்கிறேன். நல்லா கழுகிட்டு எடுத்து போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சோம்னா கத்திரிக்காயோடைய கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். அரிசி கழுகுன தண்ணியில் தான் நான் போட்டு வச்சுருந்தேன். அதை ஒரு தடவை கழுகிட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி வந்து நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. உருளைக்கிழங்கு வேகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தெளித்து விட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயே வதங்கிடும், அது நம்மளுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. கத்திரிக்காய் குயிக்காக சாஃப்டாயிரும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துடும் பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம தண்ணி தெளித்து தண்ணி அப்படியே இருக்குது. இப்போ இதில் வந்து காரத்துக்கு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு குறைவாக தான் சேர்த்தி வைக்கிறேன். பருப்பு சாதம் அப்படின்னால அது மஞ்சள் கலரில் தான் இருக்கணும். காரம் கம்மியாக இருந்தால் தான் இந்த சைட் டிஷ் வந்து நம்ம காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஃபைனலாக மல்லி இலைகளை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் வேணால் பெருங்காயத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேராதவங்களுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். அப்படியே கம கம நெய் வாசனையோடு பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பருப்பு சாதம்னால எல்லாருமே இந்த டிஸ்ட்ரிக்டில் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸு ரெசிபி. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த தேங்காய் வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவலை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.